Hi, welcome to my family. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் என்னென்னலாம் இருக்குன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சி வாசகால். நம்மள்ட்ட அட்டாச் வாசகால், மெயின் வாசகால்னு பார்த்திங்கன்னா அட்டாச்சிலேருந்து நார்மல் வரைக்கும் இருக்குங்க. இது ரெண்டுமே அட்டாச் வாசகால். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாசகால் தான். இதில் மேலே பார்த்திங்கன்னா சென்டரில் விநாயகரும் இந்தாண்ட லக்ஷ்மி சரஸ்வதி ரெண்டு பேருமே இருப்பாங்க. அனுப்பு சக்கையோடு வருங்க. ப்ளஸ் இது வந்து அனுப்பு சக்கை இருக்குது, சரிங்களா? இது ஃபுல்லாக கொடி கொத்திருக்கும். கொடி கொத்தி அனுப்பு சக்கையோடு வரும். இது ஒன்று இருக்குது. இதுவே அனுப்பு சக்கை இல்லாததும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அனுப்பு சக்கை இல்லை, ஆனால் சேம் அதே போலவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே நமக்கு சூரிய பலகைன்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய பலகை மாதிரியே இந்த ஒட்டு சக்கையிலே நமக்கு வந்திருக்கும். விநாயகர், லக்ஷ்மி எல்லாமே அது சேம். இப்போ நீங்கள் மெயின் வாசகால் அந்த அட்டாச் வாசகால் என்ன பார்த்தீங்களோ அதே மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி தான், பூ மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுவும் உங்களுக்கு பூ செக்குடு டைப்பு காம்பினேஷனில் வரும். ஆனால் இதுவும் நல்லாயிருக்கும். இது ஒரு அனுப்பு சக்கையோடு தான் இதுவும் வருது. இந்த வாசக்கால் இருக்குது, இந்தாண்டையும் இருக்குது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கொடி தான். கொடி கத்திட்டு சென்டரில் மட்டும் சின்னதாக ஒரு குட்டி விநாயகர் இருப்பார். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெட்ரூம் வாசகால், பெட்ரூம்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த வாசகால் இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்தாண்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா டோருங்க. டோர் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நமக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டோரில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் டிசைன் வந்துடும். டிசைன் வந்ததுக்கு அது எப்படி இருக்குன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது மட்டும் இல்லை, இந்தாண்ட பார்த்திங்கன்னா இந்தாண்ட இருக்கிறது அட்டாச் வாசகால் தான். இது முடிஞ்சிடுச்சு. ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நமக்கு அனுப்பு சக்கை, ஒட்டு சக்கை சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இன்னும் எதுவுமே இல்லை. அதெல்லாம் இல்லாத ப்ளைனாக இருக்கும். அட்டாச் வாசகால் தான். ஆனால் இதுவும் இது மட்டும் இல்லாத நம்மள்ட்ட இன்னும் நிறைய பொருள் இருக்குது. யாருக்காவது வேணும்னா நான் கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அந்த நம்பருக்கு.